அந்த வயது வரம்பு வித்தியாசமே இல்லாமல் சின்ன வயசுக்காரவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முட்டி வலிகள் வந்து ஏற்படுது. நம்ம அதிகமாக வேற ஏதாவது வெயிட் சுமை வந்து அதிக அதிகமாக தூக்குறதுனால, நாள் பட நம்ம அது பண்ணுறதுனால, நம்ம முட்டுகளுக்கு வந்து ஓவர் ஸ்ட்ரெயின் கொடுக்கறதுனால, மலம் வந்து நம்மளுக்கு தடைப்பட்டாலோ இல்லை சிறுநீர் நம்மளுக்கு வந்து தடைப்பட்டாலோ முழங்கால் மூட்டுகளில் நம்மளுக்கு வலிகள் ஏற்படும். கீழ்களில் வந்து அந்த வாய்வு போய் நம்மளுக்கு மூட்டுகளில் தேங்க தேங்க அது வாத நீராக நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். முட்டி வலி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒரு அறுபது வயசு எழுபது வயசான தாத்தா பாட்டி கிழவன்களுக்கு வரக்கூடிய ஒரு டிசீஸ், மூட்டுகள் தேய்மானம் ஏற்பட்டு நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உபாதைகள். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வயசு நாற்பது வயசு, சில பேர்த்துக்கு இருபத்தஞ்சு வயசுலேருந்து அந்த வயது வரம்பு வித்தியாசமே இல்லாமல் சின்ன வயசுக்காரவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முட்டி வலிகள் வந்து ஏற்படுது. எதனால் அப்படின்னா உணவு பழக்க முறைகள் வந்து மாறினதுனாலையும், ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருக்கிறதுனாலையும், அதிக உடல் எடை. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறையா வந்துருச்சு, ஜங்க் ஃபுட்ஸ் நிறையா வந்துருச்சு. அதனால அதிக அளவில் அதை விரும்பி சாப்பிட்றதுனால ஒபிசிட்டி கண்டிஷனும் நிறையா இருக்குது, சைல்டு ஒபிசிட்டியும் நிறையா இருக்குது. அதே மாதிரி அடல்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒபிசிட்டி வந்து நிறையா இருக்குது. பெண்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய இந்த ஃபுட் மாற்றத்தினால இர்ரெகுலர் பீரியட்ஸு, மென்சுரேஷன், பிசிஓடி இந்த மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிறதுனாலையும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் முக்கியமாக இருக்கிறதுனாலையும் உடல் எடை வந்து நம்மளுக்கு அதிகரிக்குது. அதை தொடர்ந்து நம்மளுக்கு முட்டி வலிகள் வர ஆரம்பிக்குது. அதுதான் வந்து இப்போது பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து இயர்லி ஸ்டேஜஸில் சின்ன சின்ன வயசுலலாம் முட்டி வலிகள் வரதுக்குரிய காரணம். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா முட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம நடக்கிறது, நம்மளுடைய வேலைகள் செய்கிறது ஒரு ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு அது நார்மலான விஷயம். அது நம்ம பண்ணிட்டு இருக்க வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது, எந்த ஒரு பாதிப்புகளும் இருக்காது. நம்ம அதிகமாக வேற ஏதாவது வெயிட் சுமை வந்து அதிக அதிகமாக தூக்குறதுனால, நாள் பட நம்ம அது பண்ணுறதுனால, நம்ம முட்டுகளுக்கு வந்து ஓவர் ஸ்ட்ரெயின் கொடுக்கறதுனால, ரொம்ப நேரம் நம்ம தொடர்ச்சியாக அதிக நேரம் நம்ம நிற்கிறதுனாலையும் நம்மளுக்கு மூட்டுகள் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த மாதிரி அதிகப்படியான ஸ்ட்ரெயின் வந்து நம்மளுக்கு மூட்டுகளுக்கு போய் நம்மளுக்கு சேர்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா முட்டுகள் வந்து நம்மளுக்கு தேய்மானம் ஏற்பட்டு வலிகளாக நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா மேஜராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் தொந்தரவு ஏற்படுறதுனால தான் முட்டுகளில் வலி வந்து ஏற்படுது. மலமதை அடக்கினாலே சலந்தனை வாயு தள்ளும், சலத்தோடு முழங்காலின் கீழ் தன்மையாய் நோய் உண்டாகும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியமே இருக்கு. அப்போ மலம் வந்து நம்மளுக்கு தடைப்பட்டாலோ இல்லை சிறுநீர் நம்மளுக்கு வந்து தடைப்பட்டாலோ முழங்கால் மூட்டுகளில் நம்மளுக்கு வலிகள் ஏற்படும். கீழ்களில் வந்து கீழ்னா ஜாயின்ட்ஸ், மூட்டுகள், அந்த ஜாயிண்ட்ல வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் ஏற்படும், டிசீஸ் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது நம்மளுக்கு வந்து மலம் நம்மளுக்கு தடைப்படுறதுனால நம்மளுக்கு சரியான செரிமானம் இருக்காது, நம்ம வயிற்றுல வந்து நம்மளுக்கு இன்டைஜஷன் ஏற்படும். அந்த இன்டைஜஷன் தொடர்ந்து நம்மளுக்கு அந்த கெட்ட வாயுவும் அதே மாதிரி அந்த வாய்வு போய் நம்மளுக்கு மூட்டுகளில் தேங்க தேங்க அது வாத நீராக நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். வாத நீராக நம்மளுக்கு மாறும்போது தான் மூட்டுகளை சுற்றி நம்மளுக்கு வீக்கமும் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. மூட்டுகளை சுற்றி ஸ்வெல்லிங், ஒரு மாதிரி செவந்த தன்மை எல்லாமே நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. நாள் பட நம்மளுக்கு அந்த நீருக்குள்ளே இருக்கிறதுனால நம்மளுக்கு டீஜெனரேஷன்ஸ், கார்டிலேஜில் டீஜெனரேஷன்ஸ் ஏற்படுது. அதே மாதிரி மூணு அந்த மேலே உள்ள தொடை எலும்பும் கால் எலும்பும் முன்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மூட்டுகளும் நம்மளுக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து க்ளோஸாக வர வர ஆரம்பிச்சிடும். அதனுடைய ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கார்டிலேஜ் வந்து உரச ஆரம்பிக்கும். கார்டிலேஜ் உரசி அதுவும் தேய்ந்து போயிருச்சு அப்படின்னா போன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உரச ஆரம்பிக்கும். இதுதான் நம்ம மூட்டு வலி அப்படின்னு சொல்கிறோம். இப்போது ஒரு மூட்டில் நம்மளுக்கு வலிக்குது. இப்போது ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடு மூட்டில் நம்மளுக்கு வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்படுது அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இடது காலை நம்ம யூஸ் பண்ணி நம்ம நடக்க போகிறப்போ இந்த காலுக்கும் நம்மளுக்கு வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த காலுக்கும் நம்மளுக்கு வலிகள் ஏற்பட்டதுக்கப்புறம் வந்து அடுத்து இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு நம்மளுக்கு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மூட்டுகளாக நம்மளுக்கு பலவீனமாகி ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் நம்மளுக்கு பலவீனம் ஆகி நம்மளுக்கு வலிகள் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்திவிடும். இப்போ இந்த மாதிரி மூட்டு வலிகள் எல்லாமே இருக்குது அப்படின்னா இதுக்கு காரணம் வந்து ஒன்று செரிமான பிரச்சனை, இன்னொன்று அதிக உடல் எடை. பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் கட்டிகள், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இந்த மாதிரி இருக்கும்போதும் மூட்டு வலிகள் ஏற்படும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா யூரிக் ஆசிட் லெவல்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியான அளவுலையும் மூட்டு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். சிறுநீர் சரியாக வெளியே போகாத காரணத்தினால தான் நம்மளுக்கு யூரிக் ஆசிட் லெவல்ஸ் நம்மளுக்கு உயருது நம்மளுடைய பிளட்ல. ஏன்னா யூரிக் ஆசிட் எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து கிட்னி தானே நம்மளுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி யூரின் வழியாக நம்மளுக்கு வெளியேற்றி விடணும். அதுவும் நம்மளுக்கு உள்ள தடைப்படுறப்போ நம்மளுக்கு முட்டு வலிகள் வருது. சில பேர்த்துக்கு இம்யூனாலஜிக்கல் ப்ராப்ளம்னால ஆர்ஏ ஃபேக்டர், ஏஎஸ்ஓ டைட்டர் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே ஏற்படுறதுனாலையும் சில பேர்த்துக்கு முட்டுகளில் வந்து வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அனிமிக் ரத்த சோகை, ரத்தம் வந்து ஹெச்பி ஹீமோகுளோபின் வந்து குறைபாடு ஏற்பட்டது, ரத்த R B C red blood cells count வந்து நம்மளுக்கு குறைபாடு ஏற்பட்டது அப்படின்னாலும் சில பேர்த்துக்கு முட்டு வலிகள் வருது. இதெல்லாமே முட்டு வலிகள் நம்மளுக்கு வர்றதுக்கு காரணம்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்கு.
ம்.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டிலை விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
இங்கே எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.